உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழி திரைப்படங்களையும் பார்த்த பிறகு பெஸ்ட் ஆக்டர் இன் இந்தியா, இந்தியாவிலேயே சிறந்த நடிகர் அப்படின்ற விருதை சாருஹாசன் வாங்கியிருக்கிறார் 1981ஆம் ஆண்டில். அது வாங்கியிருக்கக்கூடிய திரைப்படம் அப்படின்னா நம்ம தமிழ் திரைப்படம் கிடையாது, ஒரு கன்னட திரைப்படம், தபரண கதை.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
சாந்தி திரையரங்கம், இப்போ இந்த திரையரங்கம் இல்லை, இருந்தால் கூட சாந்தி திரையரங்கம் அப்படின்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய திரையரங்கம். ராஜ் கபூர் வந்து சங்கம் அப்படின்ற பேரில் வந்து அவர் வந்து ஒரு படத்தை கதாநாயகனாக நடித்து இயக்கினார். அந்த சங்கம் திரைப்படம் சாந்தி திரையரங்கத்தில் திரையிடப்பட்டது. சிவாஜியினுடைய சொந்த படம் புதிய பறவை ரிலீஸ் ஆகுது. சிவாஜி சொந்த படம் போது எதுவும் சாந்தி தியேட்டரில் தான் போடுவாங்க. ராஜ் கபூர் சிவாஜிட்ட வந்து என் படம் 100 டேஸை தாண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் பல நாட்கள் இந்த படம் இங்கே ஓடணும் சென்னையில் அப்படின்னு சொல்லி மனப்பூர்வமாக நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ராஜ் கபூர் வந்து சிவாஜி சார்கிட்ட கேட்டார். யோசிச்சு பாருங்க, தன்னுடைய சொந்த படத்தையே தன்னுடைய சொந்த தியேட்டரில் போட முடியாத ஒரு நிலை உண்டாக்கி ராஜ் கபூருக்காக சிவாஜி விட்டு கொடுத்தார் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம், யோசிச்சு பாருங்க.
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் 12.30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.